எப்படி வளர்ந்து நிற்குதுன்னு பாருங்க. தேன் தேனுமே இருக்குது, கொம்பு தேன் இருக்குது, கொசு தேன் இருக்குது, மலை தேன் இருக்குது. இது வந்து கேன்சருக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. பாருங்க, ராணி தேனி பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. நாலாவது தலைமுறையை பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 80 வருஷம் உலக தேனி விஞ்ஞானிகளோட லிங்க்ல இருக்கிறனால ஆய்வுகள் பண்ணணுங்க. அதனுடைய ஆய்வு கட்டுரைகள், அதனுடைய சுருக்கங்கள் எல்லாமே இதில் போட்டிருக்குங்க. இது வந்து தேன் ப்ராசஸ் பண்ணுற மிஷினுங்க. ஸ்டோரேஜ் டேங்க். இதில் வந்து மிலிட்டரிக்கு எப்படி துப்பாக்கி முக்கியமா அது மாதிரி இந்த தேனி வளர்ப்பு இந்த ஸ்மோக் சைனாவிலையெல்லாம் ஒரு கொட்டுக்கு 500 ரூபா வாங்கிட்டு கொட்டை வைக்கிறாங்க.
ம் ம்
வந்து பழகிட்டு அப்படின்னாக்கா தேனீக்கள் வந்து கொட்டாதுங்க. கண்ணாடி செல்ல எப்படி அள்ளுறமோ அந்த மாதிரி அள்ளணுங்க.
ம் வச்சிருக்கீங்க.
நம்ம இத்தாலி தேனி பெட்டி மட்டுமே சுமார் 800 பெட்டிக்கு ஒரு 5 டன் தேன் எடுக்கிறாங்க. 16 கடை இருக்குது மெயின் ரோட்ல. கண் முன்னாடி நேரடியாக தேன் எடுத்து கொடுக்குறாங்க. இது தேன் நெல்லி பார்த்தீங்கன்னா மூங்கில் குருத்து எல்லாமே கொடுக்குறோம். பன்னீர் ரோஸ் வந்து கிலோ வந்து தேன் அடைமன் கொடுக்குறோம். எடுத்து கொடுக்குற மிஷினுங்க, தேன் பாட்டில், தேன் பெட்டிங்க, காலி பாட்டில் எல்லாமே நம்ம கொடுத்து அவங்களுக்கு வந்து டீலர்ஷிப் நம்ம கொடுக்குறோங்க. கொடுக்கலாம். அடுத்த மாதத்துல நம்ம வந்து ஃப்ரீயாகவே கிளாஸ் கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. அப்போ வந்து
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் அப்படின்ற இடத்துக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். பல சாதனைகள் படைத்த ஒரு பண்ணையாளர் பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக தேன் பண்ண வச்சு நடத்தின்னு இருக்காங்க. என்ன ரக தேனிலாம் வளர்க்குறாங்க, எந்த மாதிரிலாம் தேன் எடுக்கிறாங்க, எப்படி தேனில் விற்பனை பண்ணுறாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதாச்சும் ஒரு பண்ண வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிற உங்கள் நண்பர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ங்க.
அண்ணா உங்களை பற்றி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
என்னுடைய பேர் வந்து திருஞான சம்பந்தங்க. மலை மந்திரி வளையம், சூலூர் வட்டம்ங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம இருக்கிற செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் வந்து நம்ம தேன் பண்ணை வச்சுருக்கிறோங்க. நான் வந்து 1998லேருந்து நம்ம தேன் பண்ணை வச்சுட்டு இருக்கிறேங்க. எனக்கு முன்னாடி என்னுடைய அப்பா வந்து அவர் சின்ன வயசுலேருந்து தேன் பண்ணை வச்சுருக்காருங்க. அதுக்கு முன்னாடி அவருடைய அப்பாவினுடைய என்னுடைய அப்பாவினுடைய தாத்தாங்க, அவர் வந்து சின்ன வயசுலேருந்து தேன் பண்ண வச்சிருக்காருங்க. நாலாவது தலைமுறையை பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு மேலே நம்ம வந்து இந்த தொழில் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க. நான் முதல்ல வந்து கைத்தறி பண்ணிட்டு இருந்தேங்க. 1998க்கு முன்னாடி கைத்தறி சேலம் நெசிட்டு இருந்தேங்க. அது கோவை குண்டுவெடிப்புக்கு முன்னாடி கொஞ்சம் தொழில் நம்ம நலிவடைஞ்சுன்னு சொல்லி போட்டு அப்பா பண்ணிட்டு இருந்தாருங்க.
ஓகேண்ணா. ம்
அதனால வந்து வந்தாங்க. அப்புறம் அப்படியே வந்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய கிடைச்சதுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒயிட் மேன்கம், டாக்டர் முத்துராமன் அப்படின்னு சொல்லி போட்டு ரேடியோவில் வந்து எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி கொடுத்தாங்க. அது நிறைய வந்து தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுத்தாங்க. தேனி வளர்ப்பு வந்து தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுத்தாங்க. அது அப்படியே வந்து உலகம் பூரா என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து விரிஞ்சு போச்சுங்க. அது ஒரு காரணம்.
ஓகே.
அதனால் அப்படியே இந்த தொழிலில் வந்து பாரம்பரியம் பண்ணிட்டு இருக்கனால எங்கள் பாரம்பரிய கஸ்டமர் எல்லாமே வந்து நல்லா தேன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறனால வந்து நம்ம இந்த தேன் தொழிலை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோங்க.
இப்போ நீங்கள் தேன் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி தேன் ரகங்கள்லாம் வச்சிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்மகிட்ட வந்து இப்போ எல்லா தேனுமே இருக்குது. கொம்பு தேன் இருக்குது, கொசு தேன் இருக்குது, மலை தேன் இருக்குது. இப்போ 2007க்கு பின்னாடி அதிக அளவில் இத்தாலி தேனி வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இத்தாலி தேனி வந்து 6.5 கோடி மக்கள் இருக்காங்க. யாருமே வளர்த்த முடியல, விட்டுட்டாங்க. வளராது, வளர்த்த முடியாதுன்னு சொல்லி போட்டு இந்த தேனி வந்து நல்லா வளரான்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து உலக தேனி விஞ்ஞானிகளோட லிங்க்ல இருக்கிறனாலங்க நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பெட்டிகளை வடிவமைச்சு அதுக்கு வந்து போலன் பட்டி 9 வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு உண்டான நம்ம நுண்ணூட்டு சத்து கலவைங்க போலன் பட்டின்னு சொல்லி போட்டு அது கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறேங்க. இது வந்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் தாது உப்பு கலவை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து தேனீக்கெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்து நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணி நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
நான் நிறைய ரக தேன் இருக்கும்போது நீங்கள் எதுக்காக நான் இத்தாலி ரக தேன் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக பண்ண ஆரம்பிச்சீங்க?
இப்போ இத்தாலி ரக தேன் வந்து உலகம் பூரா அதிகமாக வளர்த்துட்டு இத்தாலி ரக தேனி தேனுங்க. இத்தாலி ரக தேனி பார்த்தீங்கன்னா அது வந்து பிரப்போலிஸ் கலெக்ட் பண்ணுதுங்க. பிரப்போலிஸ் அப்படிங்கிறது வந்து கேன்சருக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம கொஸ்தேனி பார்த்துங்க, கொஸ்தேனி வந்து கேன்சருக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. தீப்பட்ட புண்ணுக்கு வந்து ஆதரவுக்கு நம்ம பேஸ்ட்டாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறமா சுகர் வந்தவங்க காலில் புண்ணு ஆகிடுது அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த புண்ணு ஆத்துறதுக்காக நம்ம வந்து கொஸ்தேன் பயன்படுத்துகிறாங்க. அதே கான்செப்ட் தாங்க. கொஸ்தேன் எப்படி ப்ரப்போலிஸ் தேன் உற்பத்தி பண்ணுதோ அதே மாதிரி தான் நம்ம வந்து இத்தாலி தேனுமே ப்ரப்போலிஸுமே தேன் உற்பத்தி பண்ணுதுங்க. அது ப்ரப்போலிஸ் வந்து கேன்சருக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அதுலேருந்து நிறைய பொருட்கள் தயார் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம இத்தாலி தேனையை வச்சு பண்ணிட்டு இருக்கிறோங்க. இத்தாலி தேனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடைமுறையில் வந்து பிரச்சனை இல்லாமல் நல்லா போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறனால வந்து இப்போ இத்தாலி தேனி அதிகம் பண்ணிட்டுங்க. இப்போல்லாம் பாருங்கள், இத்தாலி தேனி அடையில எப்படி இப்போ கட்டி எப்படி வளர்ந்து நிற்குதுன்னு பாருங்கள். தேன் வச்சு அப்படியே அடையெல்லாம் மேலே இமையாலை மலை மாதிரி கட்டி வச்சிருக்கு பாருங்க. நல்லா தேன் வைக்கக்கூடிய ஏரியாவில் தேன் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சு இந்த மாதிரி மேலே அடை வச்சு கட்டியிருப்பாருங்க. எப்படி இதெல்லாம் தேன் அடைக்காக உருவாக்கப்பட்ட பெட்டிங்க. தேன் அடை வந்து எப்படி மேலே புதுசாக கட்டி கொண்டு வந்து பாருங்க.
ம் ம்
எல்லாமே பெட்டியில் இங்கே மூடிலையும் நல்லா கட்டியிருப்பாருங்க. இதில் நல்ல காலனி. இதெல்லாமே தேன் எடுக்கிற பெட்டிங்க. இங்கே இருக்கிற 4 பெட்டியுமே நல்லா தேன் வரத்து கொடுக்கக்கூடிய நல்ல பெட்டிகள்.
ம்
இது பார்த்தீங்கன்னா தேங்காய் மஞ்சிங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னாக்கா புகை வருங்க. இந்த புகையை காட்டிட்டோம்னா தேனீக்கள் வந்து கொட்டாதுங்க.
ம் ம்
இது வந்து ரொம்ப முக்கியங்க.
ஓகேண்ணா.
மிலிட்ரிக்கு எப்படி துப்பாக்கி முக்கியமா அது மாதிரி இந்த தேனீ வளர்ப்பு இந்த ஸ்மோக்கர் முக்கியங்க.
ம் ம்
வாசலில் வந்து இந்த மாதிரி இப்படி புகையை அடிச்சிட்டோம்னாக்கா தேனீக்கள் வந்து ஒன்றும் கொட்டாதுங்க. மெதுவாக நீக்கணும். வெயில் வந்து உள்ளே போகாத மாதிரி மெதுவாக நீக்கணுங்க.
ம் ம்
அப்படி நீக்கி நீக்கி பழக்கம் இருந்தது அப்படின்னாக்கா மெதுவாக வந்து நீக்கலாங்க. டப்புன்னு நீக்கிடக்கூடாது. டப்புன்னு நீக்கணும்னாக்கா வெயில் வந்து உள்ளே போச்சு அப்படின்னாக்கா கொட்டுங்க.
சரி, ஓகேண்ணா.
வெயிலோ வெளியில் இருக்கிற குளிர் காற்று உள்ளே போச்சுனாக்கா நம்மளுக்கு கொட்டுங்க.
ஆ ஆ
எப்படி பார்க்கும்போது 1 2 கொட்டத்தான் செய்யுங்க. தேனி வந்து கொட்டாமல் தேன் எடுக்க முடியாதுங்க.
ம்
1 2 கொட்டத்தான் செய்யும்.
ஓகேண்ணா.
கொட்டு வாங்கிட்டு தான் நம்ம தேன் எடுக்கணுங்க. இது வளர்ற பெட்டிங்க. சும்மா லைட்டாக போக கொடுத்துட்டு போதுங்க. அப்புறம் வந்து அது நம்ம வார வாரம் எடுக்கிறதுனால தேனீக்கள் வந்து நம்மளுடைய வாடகை அது கண்டுபிடிச்சிங்க.
ம் ம்
இதில் புதுசாக ராட்டு கட்டிட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து
அது கூட அடிஷ்னலாக கட்டியிருக்குது இல்லைக்கா?
அது எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கு. நம்ம ஃப்ரேம் போடணுங்க.
ம்
நம்ம பார்க்காம விட்டதுனால அது வந்து இந்த மாதிரி கட்டியிருக்குங்க. நம்ம ஃப்ரேம் போடணும்.
ஓகே
அதில் புது ஆடையில் தான் ராணி தேனி இருக்குங்க. நம்ம பார்க்கணும், எங்கே இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு பெட்டிலையும் பார்த்தீங்கன்னா 3 வகையான தேனி இருக்குங்க. ஆண் தேனி, இப்போ ராணி தேனிங்க, வேலைக்கார தேனீக்கள், நர்ஸ் பீன்னு சொல்கிறதுங்க.
ஆண்ணா. ம் சரி. ஆ
அதை வந்து நம்ம திருநங்கைகள் மாதிரி ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. மற்ற தேன் கொண்டு வர்றது, மற்ற பெட்டிகளை அடை கட்டுறது, ஏ டு Z எல்லா வேலையும் செய்கிறது வந்து அந்த பனித்தேனீக்கள் தாங்க.
ம் ம் சரி.
இதில் ராணி தேனி இருக்கு பாருங்க. பாருங்க, ராணி தேனி பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க.
ஓகே, கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குல்ல?
பெருசாக இருக்குங்க.
ஆ
வால் வந்து நீளமாக இருக்குங்க. கால் வந்து வளர்த்தியாக இருக்குது.
ம் ம்
கால் கருப்பாக இருக்குங்க. மற்ற தேனி கால் எல்லாமே கருப்பாக இருக்குங்க. இந்த ராணி தேனி கால் மட்டும் ப்ரௌன் கலர் இருக்குங்க.
ம் ம்
ராணி தேனி வந்து வயிற்று கலர்லேயும் இருக்கும் பாருங்க. நல்லா தெரியுது. மற்ற பனித்தேனி எல்லாம் நல்லா இருக்குது.
ம் ம்
தேனீக்கள் வந்து நல்லா வளரணும் அப்படிங்கிறக்காக இந்த உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம சத்து கலவை கொடுத்துருக்குறோங்க. நூட்டச்சத்து கலவைங்க.
ஓகேண்ணா, அது காட்ட முடியுமா?
நுண்ணூட்டச்சத்து கலவை. நம்ம ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கட்டி தொங்கிட்டுருவாங்க.
அதை எடுத்து காட்டுங்கண்ணா.
ஒரு கம்பியில் கட்டி தொங்கிட்டுருவாங்க. இதை கொடுத்தோம்னாக்கா தூரம் நம்ம அதிக தூரம் போய் பறந்து தேன் எடுக்குங்க.
ஓகேண்ணா.
அதுக்காக வந்து இந்த மாதிரி செங்கல் மாதிரி நம்ம செஞ்சு போட்டு கொடுத்துக்கிறோங்க.
ம் ம்
ராணி தேனி நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க.
ஓகே. ம்
நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. பனித்தேனீக்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. உள்ளே போகிற தேனி பார்த்தீங்கன்னா காலில் மகரந்தம் கொண்டு போவாங்க.
ஆண்ணா.
உள்ளே போகிறத பார்த்தீங்கன்னா வெளியில் பூவிலேருந்து வலிச்சிட்டு வர்ற மகரந்தத்தை வந்து காலில் உள்ளே வலிச்சு கொண்டு போவாங்க. தேன் வந்து வயிற்றுல குடிச்சிட்டு உள்ளே கொண்டு போயிடும். நெக்ஸ்ட் இது வந்து இத்தாலி தேனிங்க வந்து.
ஓகேண்ணா.
இனி அடுத்து வந்து நம்ம கொஸ்தேன் பெட்டி வச்சுருக்கோம். கொஸ்தேன் பெட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிட்டோம்னாக்கா எறும்பு ஏறாமல் இருக்குங்க. எறும்பு கொஸ்தேனில் வந்து எறும்பு ஏறக்கூடாது. அப்புறம் மழை தண்ணி படக்கூடாது, வெயில் படக்கூடாதுங்க.
ம்
வெயில் பட்டதுன்னா மெழுகெல்லாம் உருகி உள்ளே போய் நம்மளுக்கு என்ட்ரன்ஸில் அடைச்சி இறந்துருங்க. இந்த மாதிரி செட்டு நம்ம இத்தாலி தேனி பெட்டிக்கு இந்த மாதிரி போட்டோம்னாக்கா வெயில் படாமல் இருக்குங்க, மழை படாமல் இருக்குது.
ஓகேண்ணா.
என்ன வெயில் படுது அப்படின்னாக்கா உள்ளே வந்து தேனீக்கள் என்ன பண்ணோம்னாக்கா வெளியிலேருந்து தண்ணி கொண்டு வந்து உள்ளே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணுங்க, எனர்ஜி வேஸ்ட் பண்ணு, அது தேன் நிறைய குடிச்சிருங்க.
ம் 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 ம்
இப்போ மழை பெஞ்சாலும் பெட்டி நனைஞ்சு போகுது பார்த்தீங்களா, அப்புறம் என்ன உள்ளே வந்து டெம்பரேச்சர் அதிகம் பண்ணும், தேனை குடிச்சிட்டு டெம்பரேச்சர் அதிகம் பண்ணும்.
ம்
ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு தேனை குடிச்சிட்டு பண்ணும்போது தேன் வந்து நம்மளுக்கு நிறைய வீணாக போயிருந்து வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஒரு சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்கு வந்து நம்மளுக்கு 100 மில்லி போச்சு அப்படின்னாக்கா 1000 பெட்டிக்கு 100 கிலோ போயிருங்க. அந்த மாதிரி நிறைய வீணாயிரும்.
ம் ம்
அப்படிங்கிறனால இந்த மாதிரி செட்டப் போட்டு நம்ம வச்சிருக்கிறோங்க. இப்போ வந்து கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உள்ளே பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
இதுதான் வந்து கொஸ்டினுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வந்து காட்டிட்டு பார்த்தீங்களா, இதில் வந்து போயிட்டு வந்துட்டுருக்குங்க.
இது வழியாக தான் உள்ளே போகுமாண்ணா?
இது வழியாக தான் போய் மற்றதெல்லாம் ப்ரொப்போலிஸ் வச்சு ஒட்டிக்குங்க. தட்டினா வெளியே வரும் பாருங்க, வரும் பாருங்க, ஒன்றா வரும் பாருங்க.
வருங்களா?
பார்த்தீங்களா, மூஞ்சிலையெல்லாம் அப்படி ஒட்டிக்கு பாருங்க, எப்படி ஒட்டிக்குன்னு பாருங்க. ஒன்றும் பண்ணாதுங்க, இது எறும்பு மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் நேரத்தில் போயிருங்க, எல்லாமே ஒட்டிக்கு பாருங்க.
அண்ணா.
இல்லை எப்படி ஒட்டிக்குன்னு பாருங்க. நம்ம அந்த வெயில் போட்டுக்கலாங்க. வெயில் போட்டோம்னா அந்த மாதிரி கொட்டாது. ஏன்னா காதுக்குள்ளே மூக்குள்ளே போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படி பழகிட்டோம்னா ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் நேரம் பாருங்க, அப்புறம் அப்படியே ஓப்பன் பண்ணுறேங்க. உள்ளே வந்து எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மேலே எல்லாம் வந்து நம்ம வெயில் போடாதனால, தொப்பி மாஸ்க் போடாதனால மேலே வந்து எல்லாம் ஒட்டுதுங்க மூஞ்சிலையெல்லாம். இது வந்து ப்ரொப்போலிஸ் வந்து எவ்வளோ கெட்டியாக வச்சு ஒட்டிக்குதுன்னு பாருங்கள். இந்த ராணி தேனி தெரியுது பாருங்க, ராணி தேனி எடுத்துங்க. ராணி தேனி தெரியுதுங்களா? இது ராணி தேனி.
ம்.
இது வந்து மகரந்தம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மகரந்த கூடைங்க. இது தேன் பாட்டு பாரு இங்கே இருக்குதுங்க. இதில் இருக்குது பாருங்க தேன் பாட்டு பாருங்க, இதான் தேன் பாட்டு தான்.
கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது அதுவாண்ணா?
இதை தேன் பாட்டு பாருங்க.
ஓகேண்ணா.
என்னைக்கு பாருங்க எவ்வளோ தேனை கொட்டுதுன்னு பாருங்க. எப்படி ஆனால் கொட்டாதுங்க, ஒன்றும் பண்ணாது. மொசு மொசுன்னு தான் ஒட்டுங்க. அப்படி தள்ளி இது பூரா எங்கிட்ட வந்துடுது. இது தேன், இது நாட்டு தேனீங்க. வந்து பழகிட்டு அப்படின்னாக்கா தேனீக்கள் வந்து கொட்டாதுங்க, பயப்படவே வேண்டியதில்லை. எப்படின்னு பாருங்க.
பொறுமையாக எடுக்கணுமாண்ணா?
பொறுமை எடுக்கணும். கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி செல்லு எப்படி அள்ளுறமோ அந்த மாதிரி அள்ளணுங்க.
ம் ம் ம்
அப்படி அள்ளணும்னா ஒன்றுமே கொட்டாதுங்க. பயந்தான் முதல்ல முக்கிய காரணங்க. நம்ம பயம் இல்லாமல் சர்வ சாதாரணம் எடுத்தோம் ஒன்றுமே கொட்டாதுங்க. இது பழகிட்டோம்னா சர்வ சாதாரணமாயிருங்க.
ஓகே.
கொட்டுறதெல்லாம் பிரிச்சு கொட்டுது பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு உதறும் போது இந்த மாதிரி கொட்டுங்க. வால் பதில் கொட்டுது பாருங்க.
ம் ம் ம்
கொட்டுறது வந்து தேனி கொட்டுச்சு அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. மூட்டு வலி, முடக்குவாதம், மூளையில் ரத்த அடைப்பு, இந்த சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வராதுங்க.
ம் ம்
சைனாவிலையெல்லாம் ஒரு கொட்டுக்கு 500 ரூபா வாங்கிட்டு கொட்ட வைக்கிறாங்க. இந்த தேனி கொட்டுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாதுங்க.
ம்
அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருங்க, வந்துருங்க. அப்படி நம்ம நகரத்தில் தள்ளி விட்டாலும் போயிருங்க. ஓடிடுது பாருங்க அளவில்.
ம் ம்
இதை வந்து தேன் எப்படி வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்து நல்லா தேன் வச்சு சீல் பண்ணி வச்சுருக்குங்க. இந்த மாதிரி சீல் பண்ண பின்னாடி தேன் எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க, நல்லா திக்னஸாக இருக்குது, அப்புறம் நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இந்த அடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அப்படியே நம்ம புகையடிச்சு உதறிட்டு நம்ம தேன் எடுத்துக்க. உதறிக்க, அவ்வளோதாங்க.
கொட்டாதுங்களா?
கொட்டாது கொட்டாது ஒன்றும் பண்ணாது. அப்படியே கொடுத்துரு, அங்கே வாங்கிக்கோங்க.
நம்ம துணி வந்து நம்ம சுற்றி மிஷினில் போட்டு சுற்றி தேன் எடுக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாங்க.
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ பெட்டிங்க வச்சிருக்கீங்கண்ணா?
இப்போ வந்து நான் சுமார் ஒரு 800 பெட்டிக்கு பக்கம் வச்சுருக்கிறேங்க.
800 பெட்டி வச்சிருக்கீங்க.
நம்ம இத்தாலி தேனி பெட்டி மட்டுமே சுமார் 800 பெட்டிக்கு வச்சு பக்கம் வச்சுருக்கிறேங்க.
ஓகே. ஓகேண்ணா. இப்போ இந்த 800 பெட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேன் கிடைக்கும்ண்ணா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது, தினசரி சொல்ல முடியாதுங்க. ஒரு பெட்டிலேருந்து சராசரியாக ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 45 கிலோ எடுக்கலாங்க அதிகபட்சமாக.
ஓகேண்ணா. ம்.
மாதம் ஒரு பெட்டிக்கு 4 கிலோ எடுக்கலாங்க தோராயமாக.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் மாதத்துக்கு எவ்வளோ தேன் எடுப்பீங்கண்ணா?
ஒரு பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 4 கிலோ எடுப்போங்க. ஒரு மாதம் தோராயமாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 5 டன் தேன் எடுக்கிறேங்க.
5 டன் எடுக்கிறீங்க.
5 டன் எடுக்கிறேங்க. அது நம்ம நேரடியாக கஸ்டமருக்கு வந்து 100 கிலோ தேன் வந்து எடுத்து கொடுக்குறோங்க.
ஓ ஓகேண்ணா. இப்போ அந்த 5 டன் தேன் எடுக்கிறீங்க, அதை எப்படிலாம் விற்பனை பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம கடையை 16 கடை இருக்குது. மெயின் ரோட்ல எல்லாமே இங்கே வந்து நம்ம 16 கடை போட்டிருக்கிறோங்க. அவங்களுக்கு சொந்தமாக வச்சுருக்கோங்க.
16 கடை சொந்தமாக வச்சுருக்கீங்களாண்ணா?
எல்லா கடையிலுமே நம்ம வந்து தேன் நேரடி தேன் எடுத்து கொடுக்குறோங்க.
ஓ.
அவங்க யாருமே இது செய்யறது இல்லைங்க. தேனி வளர்ப்பாளர் யாருமே இது எடுக்கிறது இல்லை. நான் மட்டும்தான் வந்து எல்லா கடையிலுமே தேன் பெட்டி வச்சு கடையில் வந்து தோட்டத்துக்குள்ள இல்லைங்க, கடையில் கொண்டு வந்து தேன் பெட்டி வச்சு தேன் எடுக்கிற மிஷின் வச்சு எல்லாத்துக்குமே மக்கள் வந்த பின்னாடி நம்ம அடையெல்லாம் அறுத்து போட்டு எடுத்து தேன் எடுத்து கொடுக்குறோங்க. அது வந்து நல்ல கடை போயிடும்.
இப்போ அவங்க கண்ணு முன்னாடியே தேன் எடுத்து கொடுக்குறீங்க.
ஆமாம், கண் முன்னாடி நேரடியாக தேன் எடுத்து கொடுக்குறாங்க. மக்கள் அதை தான் வாங்குறாங்க. இன்றைக்கி சைனா தேன் வந்துடுதுங்க.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா தேன் வந்து லேப் டெஸ்ட் பண்ண எல்லாமே பாஸ் ஆகுது. ஆனால் தேன் சாப்பிட்டா தேன் மாதிரி இல்லை.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே வந்து நேரடி எடுத்து வாங்குற தேன் விரும்புகிறாங்க.
ஓகே.
மக்கள் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறாங்க. பாட்டிலில் வேணுங்கிறவங்க பாட்டில் வாங்குறாங்க.
ம்.
நம்ம பரம்பரை கஸ்டமர்கள் எல்லாமே ரொம்ப காலமாக வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களாம் வந்து பாட்டிலே வாங்கிக்கிறாங்க. புது கஸ்டமர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறதுனால வந்து அவங்களுக்கு நேரடி தேன் எடுத்து கொடுத்துட்றோங்க.
ஓகேண்ணா. அண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொந்தமாக கடை வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க, நம்ம ஒரு கடையை போய் விசிட் பண்ணி பார்க்கலாங்களாண்ணா?
ஆமாம், பார்க்கலாங்க. நம்ம கடையை பார்க்கலாங்க. நம்ம வந்து மெயின் ரோட்டில் எல்லா பக்கமும் கடை இருக்குங்க.
ம்.
நீங்கள் வந்து நம்ம ஒரு கடையில் போய் நம்ம எப்படி எடுக்கிறோம், என்னென்ன ஸ்டாக் வச்சிருக்கிறோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க.
ம் சரி ஓகே.
இது வந்து நான் 1998 தேனி வளர்ப்புக்கு வந்தேங்க. தேனி வளர்ப்பில் வந்து நான் நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்கிறேங்க.
ம்.
Doctor Wyatt Mancomb, doctor Muthuraman, doctor Henry அப்படின்னு சொல்லிவிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா அவங்க கூட வந்து நம்ம 98, 2000, 2002, 2002 வாக்கில் நான் பஞ்சாபில் அங்கே போய் தங்கியிருந்து நிறைய ட்ரைனிங் எடுத்தேங்க. அதனுடைய புகைப்படங்கள் இதுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்குறேங்க. நிறைய வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்தோங்க. நம்ம ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம சிறையிலேயே இருக்கும்போது ஒரு தொழில் கற்றுக்கிறதுக்காக நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்தோங்க. அதனுடைய ஃபோட்டோஸ் எடுத்து இதை வந்து நம்ம வச்சுருக்கிறோங்க. நம்ம வந்து இந்தியாவில் வந்து மூலம் முழுக்க எல்லாமே நம்ம சுற்றி பார்த்துட்டுங்க. அப்புறமா என்னுடைய மேரேஜுக்கு வந்து அமெரிக்கன் ஹனிபி சயின்டிஸ்ட் வந்து என்னுடைய மேரேஜுக்கு வந்திருந்தாருங்க. அவர் வந்து 2 நாள் தங்கியிருந்து என்னுடைய மேரேஜில் கலந்துட்டு போனாருங்க.
ஓகே. ம்.
அதனுடைய புகைப்படங்கள். அப்புறம் நான் வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணணுங்க. அதனுடைய ஆய்வு கட்டுரைகள், அதனுடைய சுருக்கங்கள் எல்லாமே இதில் போட்டிருக்குங்க. இது வந்து தேன் ப்ராசஸ் பண்ணுற மிஷினுங்க. ஏன் ப்ராசஸ் பண்ண அப்படின்னாக்கா நம்ம வந்து எடுத்துகிட்டு வர தேனில் வந்து தண்ணி அதிகமாக இருக்குங்க, வேக்ஸ் இருக்குது, அப்புறமா வந்து ஈஸ்ட் இருக்குங்க. அதையெல்லாம் வந்து இது வந்து இந்த மிஷின் வந்து பால் குக்கர் மாதிரிங்க. உள்ள தேன் இருக்குது, சென்டரில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. அந்த மாதிரி இன்டைரக்டாக நம்ம சூடு பண்ணுறோம். வெளியில் வந்து டைரெக்டாக பண்ணுறதுல இன்டைரக்டாக சூடு பண்ணுறாங்க. தண்ணி வந்து 60 டிகிரி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோங்க. எல்லாமே ப்ரெஷர் மீட்டர், டெம்பரேச்சர் மீட்டர் எல்லாமே வந்துடுறோம். தேன் வந்து அளவுக்கு அதிகமாக காஞ்சதுனால அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் போயிடும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி தான் கொடுக்குறோங்க. இது வந்து 500 கிலோ, இது 500 கிலோங்க, இது 150 கிலோ. மல்டி ஃப்ளவரெல்லாம் அதிகமாக வந்து அப்படின்னாக்கா 500 கிலோ போட்டுக்கிறோங்க. மற்ற ஃப்ளவரெல்லாம் கம்மியாக தான் வருங்க. கம்மியாக வந்து அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன மிஷினில் போட்டு நம்ம இதில் பண்ணிக்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டோரேஜ் டேங்க். இதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டு நம்ம வந்து பாட்டில் பண்ணுறோங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் நம்ம பாட்டிலிங் மிஷின் பண்ணியிருக்கிறோங்க. ஆட்டோமேட்டிக்கில் வந்து போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு வெரைட்டியும் தனித்தனியாக பிரிச்சுக்கிறோங்க. இது பெரிய பேரல் வந்து மல்டி ஃப்ளவர் போட்டுக்கிறாங்க, அக்மர் ஹனி போட்டுக்கிறோம். இது வந்து முருங்கைப்பூ தேனுங்க. ஒவ்வொரு சீசனில் எடுக்கிறத வந்து நம்ம முருங்கைப்பூ தேன் போட்டுக்கிறோங்க. ட்ரம்ஸ்டிக் கனி, இது வந்து துளசி கனிங்க, காட்டு துளசி கனி. இது வந்து முருங்கைப்பூ தேன். இது வந்து 2 பேரில் போட்டுருக்குறோம். இது வந்து மலைத்தேனுங்க. நம்ம வந்து நம்ம கொட்டி கொள்ளுதலைங்க, ராக்பின்னு சொல்கிறது, ஏபி ஸ்டோர் சாடான்னு சொல்கிறது, இதெல்லாம் ஃபாரஸ்ட்டில் மலையில் எடுக்கிற தேன் வந்து மலைத்தேன் இருக்குங்க.
ஆமாம்.
இது வந்து கொத்தமல்லி பூத்தேன், கொரியாண்டர் ஹனின்னு சொல்கிறதுங்க. அல்சர் பேஷண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகுங்க. அது துளசி தேன் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சளி இருந்து அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அது நல்லா யூஸ் ஆகுது. இது வந்து நீம் கனிங்க, வேப்பம்பூ தேன். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு சாப்பிட்றதுக்காக நம்ம இதை வச்சிருக்கிறோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இது நாவல் தேன். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நாவல் தேனும் நாவல் பழ கொட்டையும் போட்டு கலந்து சாப்பிட்றாங்க. அது வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சுகர் வந்து ரொம்ப குறையுன்னு சொல்லிவிட்டு அது வாங்குறாங்க. இது இலந்த பூ தேன். இப்போ இலந்த பூ பார்த்தீங்கன்னா இலந்த பழம் வந்து சுகர் இருக்கிறவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இலந்த பூ தேன் சாப்பிட்டாலுமே அவங்க வந்து யூஸ் பண்ணும்போது இலந்த பூ தேன் சாப்பிட்டாலும் சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம இதெல்லாமே எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ளவர் ஹனி தான். நம்ம வந்து எல்லாமே ஆர்டிஃபிஷியல் எதுவுமே கலக்கிறது இல்லைங்க. எல்லாமே ஃப்ளவர் ஹனி மட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இது தேன் நெல்லி பார்த்தீங்கன்னா தேன் ஊற வச்சிருப்பாருங்க. உள்ளே வந்து தேன் நெல்லி இருக்குங்க.
ம் ம்.
உள்ளே வந்து தேன் நெல்லி ஊறிட்டு இருக்கு.
ஓகேண்ணா. இது எத்தனை நாள் ஊறணும் இந்த மாதிரி?
நம்ம இது வந்து 50 நாள், 40 நாள்லேருந்து 50 நாள் வரைக்கும் ஊறணுங்க. அப்போ தான் டார்க் கலர் வருங்க.
ஓகே.
இப்போ தான் போட்டிருக்குங்க.
ம் ம்.
இது 10 நாள் ஆச்சு.
சரிண்ணா.
இது வந்து ஊற ஊற இந்த மாதிரி வந்துருங்க. மேலே எடுத்துருவோங்க.
ஓ, இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மாதிரி எடுத்து நம்ம தேனை வடிகட்டிட்டு போட்டு கொடுத்துருங்க. ஒரு சிலர் வந்து தேன் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து தேன் எடுத்துட்டு சீடாக எடுத்துட்டு நம்ம பிரித்து கொடுக்குறோங்க.
ம் ம்
தொளிச்சு கொடுத்து சீடை எடுத்துட்டும் தொளிச்சும் கொடுக்குறோங்க.
ம்.
நம்ம கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க அந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்குறோங்க.
சரி, ஓகே.
இது தேன் வடிகட்டுறதுக்காக துணி போட்டு கட்டி நம்ம தேனை வடிகட்டிக்கிறோங்க.
ம்.
கிலோ பாட்டில் மட்டும் கொடு. இது சுற்றும் போது தேன் வந்து சைடில் அடிக்குங்க. அதை எடுத்துக்கலாம். அரை கிலோ பாட்டில் மட்டும் ஒன்று. அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் செல் இருக்கிற தேன்லாம் அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் ஓப்பன் செல் இருக்குங்க, அது தேன் இல்லை.
ம் ம் ம்
இந்த மாதிரி சீல்டு கனியாக இருக்கிறத பார்த்து நம்ம தேன் எடுக்கணுங்க.
ம்.
இதை வந்து அப்படியே போட்டு சுற்றினா தேன் வராதுங்க. இதை வந்து அறுத்து விடணும். மேலே வந்து இந்த மிளகு மூடிய கேரி பேக் மாதிரி வருங்க.
ஓகே.
அதை வந்து அறுத்து விடணும். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து மேலே வந்து நீட்டாக அதை வந்து அறுத்து எடுக்கணும். அறுத்து பழகணுங்க. அந்த அன்கேப்பிங் பண்ணுறதை வந்து கொஞ்சம் எடுத்து பழகணும். இந்த மிளகு வந்து நம்ம வெந்த நிக்கல் போட்டு உருக்கணுமோ அந்த மாதிரி பெரிய கட்டி மாதிரி ஆகிக்குங்க. நிறைய அடை சேரும்போது மேலே அறுக்கிறது மட்டும் பார்த்து அறுக்கணுங்க.
ம்.
அடை வந்து ஆழமாக போயிட்டாலும் அடை டேமேஜ் ஆயிருங்க.
ஓகே.
மேலே வந்தால் கைக்கு வந்துரு. மேலே அறுத்தாலும் அறுக்காது. கண்டிப்பாக கட்டாத இருக்குது. ஒரு சைடில் தேன் இங்கே எடுத்து பாருங்க.
ம்
இது வந்து நாட்டு தேன் அடைங்க. சின்ன அடையாக இருக்கிறது வந்து நாட்டு தேன் அடைங்க.
ம்.
வெளியில் அடிக்கிற பாருங்க, எப்படி தெரியுதுன்னு பாருங்க. தேன் அடிச்சு அப்படியே வந்து கீழே வந்து நின்று பாருங்க.
நான் ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம அந்த 2 ராட் அதில் வச்சிங்கன்னா இப்போ அதில் நம்மளுக்கு எவ்வளோ தேன் கிடைக்குங்கண்ணா?
ஆமாம், நம்மளுக்கு வந்து ஒரு அடைக்கு வந்து 250 கிராம் வருங்க. 1/4 கிலோ வருங்க.
ஓ.
2 அடைக்கு சேர்த்து அரை கிலோ வருங்க. கொஞ்சம் முன்பின் வருங்க.
ம்
ஏன்னா தேன் வந்து அதிகமாக இருக்கிற ஏரியாவில் வந்து தேன் அதிகமாக வைக்கும், கம்மியாக இருக்கிற ஏரியாவில் கம்மியாக வரும்.
ம்.
சராசரி வந்து ஒரு அடைக்கு வந்து 250 கிராம் வருங்க.
ஓகே.
இது தேன் வருங்க. தேன் எப்படி மடிஞ்சு விழுதுன்னு பாருங்க. இது நல்லா செந்தேன் மாதிரி நல்லா சிவப்பாக நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
தேன் வந்து ராகனி எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வந்து தேன் ஆறு எடுத்து கொடுத்தாலும் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இதில் வந்து கலப்படம் பண்ண முடியாது, எந்த சந்தேகமும் பட வேண்டியது இல்லைங்க. இப்போ 2 அடை போட்டு சுற்றணுங்க, நம்மளுக்கு வந்து அரை கிலோ தேன் வந்துருச்சு. இது அரை கிலோ பாட்டிலுங்க, அரை கிலோ வந்து நம்மளுக்கு சராசரியாக ஒரு அடைக்கு வந்து 1/4 கிலோ தேன் வருதுன்னு பாருங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம தேனில் பண்ண தேன் நெல்லிங்க.
ம்.
இது வந்து மூங்கில் குருத்து. மூங்கில் குருத்து வந்து நம்ம வெந்தண்ணில் போட்டு வேக வச்சு, ஆமாம், மூங்கில் குருத்து தளைஞ்சு வருங்க.
மூங்கில் கொடுத்துனா?
மூங்கில் வந்து தளைஞ்சு வருங்க.
ஓ, ஓகே.
அதை வந்து ஒரு அடி வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வேக வச்சு நம்ம தேனில் ஊற போடுறோங்க.
ம். ம். தேனில் போட்டு. ம்.
இதுவும் அதே மாதிரி தான் வெந்தண்ணியில் வேக வச்சு தான் நம்ம வந்து இட்லி பாத்திரம் இருக்குல்லங்க, அந்த பாத்திரத்தில் வந்து வேக வச்சு நம்ம போட்டு கொடுக்குறோங்க.
ம். ம்.
இது தேனில் பண்ணி பற்றி எடுத்து வச்சுருக்குறோங்க. இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. இது தேனோடையும் கொடுக்குறோங்க, தேன் இல்லாமல் கொடுக்குறோம். நம்ம எடுத்து சீடு எடுத்தும் கொடுக்குறோங்க.
ம்.
இந்த மாதிரி பல ரோஸ், பன்னீர் ரோஸ் வந்து நம்ம தேனில் ஊற போட்டது.
ஓகேண்ணா.
இது எல்லாமே ஒரு 40-50 நாள் ஊற போட்டு நம்ம வந்து கொடுக்குறோங்க.
ம்.
இது வந்து எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து நம்ம கல்யாண மண்டபத்தில் பீடா கொடுக்கும்போது உள்ள போட்டு கொடுப்பாங்க, அதுக்காக கொடுப்பாங்க.
ஓ, ஆமாம் ஆமாம்.
இது வந்து உடம்பு சூட்டை வந்து ரொம்ப குறைக்குங்க.
ஓகே. ம்.
அப்படிங்கிற போது பன்னீர் ரோஸ் வந்து தேனில் ஊற போட்டு சாப்பிட்டோம்னா எல்லாமே நம்ம டெய்லியுமே சாப்பிட்டு இருக்கணும்.
ம்.
இது வந்து இப்போ நம்ம எடுத்து தேனுங்க. இது வந்து கிலோ வந்து 800 ரூபாய்ன்னு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு ரேட்டில் வந்து நம்ம கொடுக்குறாங்க.
ம்.
தேன் வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறி மாறி வருங்க.
சரி. ம்.
ஒரே மாதிரி விலை வந்து ஒரே மாதிரி இருக்காது. தேனும் ஒரே கலரில் ஒரே டேஸ்ட்டாக ஒரே மாதிரி இருக்காதுங்க.
ம்.
சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி வருங்க. அவங்க பயன்படுத்தி பார்த்துட்டு ஒரு டைம் கொஞ்சமாக வாங்குவாங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு அவங்களுக்கு எது நல்லா இருக்குதோ அதை மட்டும் கன்டினியூ பண்ணிக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உற்பத்தி அதிகம் பண்ணி நம்ம வந்து மக்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து தேன் அடையும் கொடுக்குறோம். நம்ம வந்து தேன் அடையாவும் கொடுக்குறோங்க.
இப்போ தேன் அடையோட கொடுக்குறீங்க?
தேன் அடையும் கொடுக்குறோங்க. நம்ம வந்து தேன் அடை வந்து பெரிய பெட்டியில் கட்டுற அடையும் நம்ம தேன் அடையும் கட் பண்ணி கொடுக்குறோங்க.
ம்.
இப்போ நேரடியாக வர முடியாதவங்களுக்கு வந்து நம்ம நேரடியாக தேன் எடுத்து ஒரே செட் வீடியோவும் அவங்களுக்கு அனுப்பிடுறோங்க. அதுவும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, இப்போ தேன் எடுத்து அதை ஃபில் பண்ணுற வீடியோ அனுப்புறீங்க?
வீடியோ அனுப்புகிறேன். கொரியர் வரைக்கும் நம்ம வந்து தேன் எடுத்து அறுத்து ராட் சுற்றி கொரியர் கையில் கொடுக்க வரைக்கும் ஒரே செட் வீடியோ எடுத்து நம்ம கொடுத்துட்றோங்க. அதுவும் வசதி பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, ஓகேண்ணா. நான் ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? தேன் கொடுக்குறதுக்கு எவ்வளோ ரேட்டில் கொடுக்குறீங்க?
இப்போ தேன் மட்டும் தான் நம்ம வந்து கடையில் வந்து ஒரு கிலோ தேன் பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் ஒவ்வொரு ரேட் இருக்குங்க. இப்போ வந்து முருங்கைப்பூ தேன் கிலோ 800 ரூபாய்ன்னு கொடுக்குறோம் நாங்கள்.
ம்.
அது 800 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. கொரியர் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இப்போ நாவல் பூ தேன் இதெல்லாம் வந்து 475, முருங்கைப்பூ தேன் வந்து கிலோ வந்து 800ங்க, மல்டி ஃப்ளவர் 550.
ஓகேண்ணா.
அது வந்து வருஷம் பூரா இதே மாதிரி ரேட் இருக்காதுங்க. சீசனுக்கு தகுந்த மாதிரி முன்பின் மாறுங்க. உற்பத்தி அதிகமான ரேட் குறையும்.
ஓகேண்ணா.
மழை பெஞ்சு உற்பத்தி ரொம்ப பாதிப்பாகி மழை இல்லாமல் போனாலும் பல பிரச்சனைகள் வருங்க. அந்த மாதிரி வந்து தேன் உற்பத்தி குறைஞ்சது அப்படின்னாக்க ரேட் அதிகமாகுங்க.
சரி.
உற்பத்தி அடிப்படையில் தான் வந்து நம்ம ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எவ்வளோ ரேட் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோங்க.
அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. நீங்கள் அந்த மாதிரி கிளாஸ் எதனா எடுக்கிறீங்களா?
நம்ம கிளாஸ் கொடுக்கலாம். அடுத்த மாதத்துல நம்ம வந்து ஃப்ரீயாகவே கிளாஸ் கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கு பல பிரச்சனைகள் இருக்குங்க. அது வந்து வெளியில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க. எடுத்தாலுமே வந்து பெட்டி வந்து தங்குறதில்ல, ஓடிப்போன்னு சொல்லி நிறைய பேர் ட்ரைனிங் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அடுத்த மாதத்துல நம்ம ட்ரைனிங் கொடுக்கலான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. அந்த மாதிரி ட்ரைனிங் வேணுங்கிறவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணிங்க, முன்பதிவு பண்ணி வச்சுங்க. முன்பதிவு பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங் டைமை நம்ம வந்து கொடுக்குறோங்க. நம்மளுக்கு நம்ம எப்போ எந்த வாரத்தில் ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம தகவல் சொல்கிறோங்க. நீங்கள் வந்து ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தேனி வளர்ப்புக்கு தேவையான அத்தனை சாதனங்களும் எங்கிட்ட வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா. ம்.
நாட்டு தேனி பெட்டி, இத்தாலி தேனி பெட்டி, A to Z வாங்கிக்கலாங்க.
இப்போ அதையும் நீங்கள் விற்பனை பண்ணுறீங்களாண்ணா?
எல்லாமே கொடுக்குறாங்க. A to Z எல்லாமே நம்ம கொடுக்குறோங்க. இது நம்ம தேனி பெட்டி வளர்த்துற பெட்டிங்க. காலி பெட்டி இதில் வச்சுருக்கிறோங்க. இது வந்து புருடு சேமரை சொல்கிறது.
ஓகேண்ணா.
தேனி வந்து புழு ஆடை வளர்றதுங்க.
ம்.
இது வந்து தேன் எடுக்கிற மிஷினுங்க. இது பார்த்தீங்க, இதில் போட்டு நம்ம தேன் எடுக்கிற மிஷினு. நம்ம கீழே வந்து புருடு சேம் இதில் போட்டு இந்த மாதிரி உள்ள போட்டு சுற்றினோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வந்துடுங்க.
ம் ஓகேண்ணா. ஓகே, தேன் மொத்தம் உள்ள ஸ்டோர் ஆகிடும்.
உள்ள போட்டு சுற்றினோம்னாக்கா கீழே புருடு சேம்பரில் இருக்கிற புழு அடையில் இருக்கிற தேன் வந்து நம்மளுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு 20 சுற்றுங்க, அப்புறம் நிறுத்தி இந்த பக்கம் ஒரு 20 சுற்று, இந்த மாதிரி சுற்றினோம்னாக்கா நம்மளுக்கு வெளியில் தேன் வந்துருங்க.
என்ன காரணத்தால நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா தேன் அடை எடுத்து இதில் போட்டு?
இதில் போட்டோம்னா டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம கையில் புழிஞ்சு எடுத்தாலும் வேறு என்ன பண்ணாலும் டேமேஜ் ஆயிருக்கும். இந்த அடையை வந்து திருப்பி பெட்டி கொடுக்க முடியாது. இந்த மாதிரி போட்டு சுற்றும் போது மைய விளக்கு விசையில் வந்து நம்ம தேன் சிதறி வெளியில் வந்துருங்க.
ஓகேண்ணா. ம் ம் ம்
சென்டர் போஸ்ட் மெத்தடில் வந்து நம்மளுக்கு வந்து தேன் வெளியில் வந்துடுது. அப்படிங்கிறனால வந்து தேனும் சுத்தமாக இருக்குது, அடையும் அப்படியே இருக்குங்க. குயிக்காக வந்து நம்மளுக்கு தேன் கிடைக்கும்.
ஓ, இப்போ அந்த தேன் அடை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தேன்.
குயிக்காக அப்படிங்கிறனால டேமேஜ் ஆகாமல் இருக்குது. ரொம்ப நாளைக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஓகேண்ணா.
அதனால வந்து தேனும் வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்குது.
இப்போ ஓகே, இப்போ அந்த தேன் எடுத்துட்டு மறுபடியும் அந்த அடையோட ஸ்லேட் எடுத்துமே அப்படியே மறுபடியும் வச்சிருவீங்க.
மறுபடியும் பெட்டிக்குள்ள உள்ள பெட்டிக்குள்ள இந்த மாதிரி போட்டு வச்சிட வேண்டியதாங்க. பெட்டியில் போட்டு வச்சிருவோம்.
ஓ, மறுபடியும் ரிட்டர்ன் அது உள்ளே வச்சிடலாம்.
ஆமாம், அடையில் போட்டு பெட்டியில் வச்சிருவாங்க. மறுபடியும் அது தேன் வைக்கிற வேலையை மட்டும் தான் வச்சுங்களேன்.
ஆ ஓகேண்ணா.
இது மோட்டர் செட் பண்ணி வைக்கிற மிஷினரிங்க.
ஓ, இப்போ கையில் சுத்தத்துக்கு பதிலாக இந்த மாதிரி மோட்டரில்.
மோட்டர் போட்டுக்கிறேங்க. இதை எடுக்கிற வந்து குயிக்காக நம்மளுக்கு வேலை முடியும் அப்படிங்கிறதுக்காக.
ஓ ஓகேண்ணா.
அப்புறம் வந்து அவங்க தொழிலில் வந்து நம்ம கடை வச்சு தேன் ஆரம்பிக்கணும், தேன் விற்பனை பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து தேன் நேரடி எடுத்து கொடுக்குறதே நம்ம டீலர்ஷிப் கொடுக்குறோங்க.
ம்
நம்ம பாட்டில் அடைக்கிறது மட்டும் நம்ம டீலர்ஷிப் கொடுக்குறது இல்லைங்க.
ம்
அவங்க வந்து விருப்பப்பட்டாங்க அப்படின்னாக்கா நேரடியாக தேன் எடுத்து கொடுக்குறது கூட நம்ம அவங்களுக்கு வந்து டீலர்ஷிப் நம்ம கொடுக்குறோங்க.
ஓ, இப்போ நீங்கள் டீலர்ஷிப் கொடுக்குறீங்க. சப்போஸ் நான் எங்கள் ஊரில் இருக்கேன், நான் தேன் விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
கொடுக்குறாம. ஆமாம், அது தேன் எடுத்து கொடுக்குற மிஷினுங்க, தேன் பாட்டில், தேன் பெட்டிங்க, காலி பாட்டில் எல்லாமே நம்ம கொடுத்து அவங்க அங்கேயே வச்சு நம்ம நேரடியாக மக்கள் வந்தாங்க அப்படின்னா கண் முன்னாடி தேன் எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு டீலர்ஷிப் வந்து நம்ம கொடுக்குறோங்க. இது வந்து நாட்டில் யாருமே பண்ணுறது கிடையாது.
ஓ ஓ ஆ ஆ ம்
நம்ம 15 வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கிறோங்க. இப்போ வந்து புதுசாக வந்து நம்ம பெட்டிகளை அதிகம் பண்ணி நம்ம நண்பர்களுக்குமே மொத்தத்தில் வந்து மக்களுக்கு வந்து சுத்தமான தேன் போய் சேரணும் அப்படிங்கிறனால வந்து நான் ஒருத்தனே பண்ண முடியாது, எல்லாம் பண்ண முடியாது.
ம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அங்கங்கே வந்து டீலர்ஷிப் கொடுத்து நம்ம வந்து தமிழ்நாடு இந்தியா பூராமே நம்ம வந்து விரிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதிகம் பண்ணிட்டு வர்றோங்க.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்க நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தேன் பெட்டி வாங்கி வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ட்ரைனிங் எடுக்கணும். பெட்டி 100 பெட்டி வாங்கி வச்சோன்னு வளர்த்திட முடியாதுங்க. முதல்ல வந்து ட்ரைனிங் எடுக்கணுங்க.
ம்
அக்ரி யூனிவர்சிட்டியில் மாதம் 6ஆம் தேதி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்கே போய் சுமார் கட்டணம் வந்து 600 ரூபாய் இருக்குங்க.
ம்
ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து 2 பெட்டி வச்சு வளர்த்தி பார்த்துட்டு அப்புறமா அதை வந்து 4 பெட்டியை பண்ணணுங்க. நிறைய பக்கம் வெளியில் போய் ட்ரைனிங் எடுக்கணுங்க. அப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ விவசாயிகள் வந்து மருந்து அடித்த பிரச்சனை வருங்க, மழை காலத்தில் ஒரு பிரச்சனை வரும், குளிர் காலத்தில் ஒரு பிரச்சனை வரும், பனி காலத்தில் ஒரு பிரச்சனை வருங்க, வெயில் காலத்தில் ஒரு பிரச்சனை வரும்.
ஓகே.
இதையெல்லாம் நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் வளர்த்தி பார்த்துக்கிட்டு அப்புறமா அதையும் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அப்புறம் பெட்டியில் வந்து அதிகம் பண்ணணுங்க. என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் அதிகம் பண்ணணுங்க.
கிளாஸ் எதனா எடுக்கிறீங்களா?
நம்ம கிளாஸ் கொடுக்கலாம். அடுத்த மாதத்துல நம்ம வந்து ஃப்ரீயாகவே கிளாஸ் கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கு பல பிரச்சனைகள் இருக்குங்க. அது வந்து வெளியில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க. எடுத்தாலுமே வந்து பெட்டி வந்து தங்குறதில்ல, ஓடிப்போன்னு சொல்லி நிறைய பேர் ட்ரைனிங் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அடுத்த மாதத்துல நம்ம ட்ரைனிங் கொடுக்கலான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. அந்த மாதிரி ட்ரைனிங் வேணுங்கிறவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணிங்க, முன்பதிவு பண்ணி வச்சுங்க.
அண்ணா ஓகேண்ணா. உங்கள் அனுபவத்தை பற்றியும் நீங்கள் வந்து டீலர்ஷிப் கொடுக்குறேன் அப்படின்றத பற்றி மொத்தமாக விளக்கமாக நம்ம சேனலை பார்க்குற நம்ம நேயர்களுக்கு வந்து நீங்கள் தெரிவிச்சிங்க. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்ங்க.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாருன்னா தேன் வாங்கணும் அப்படின்னாலும், அப்படி இல்லைனா இந்த தேன் பண்ண நீங்களும் அமைக்கணும் அப்படின்னாலும் கீழே அவங்க டிஸ்கிரிப்ஷன் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்கள தொடர்பு கொண்டு மற்ற டீட்டெயிலாக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.